அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா அஹ்மத் அல் கசாலி அப்படிங்கிறவங்கள வந்து பார்க்க போறோம். இவங்க யாருன்னா இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட சகோதரர் தான் இவங்க. இவங்களோட சிறப்பு பெயர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா மஜுதுதீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட அர்த்தம் என்னன்னா மார்க்கத்தின் கீர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து ஷாஃபி மதுஹபை வந்து பின்பற்றி வாழ்ந்தவங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க வாழ்நாள்ல வந்து இவங்க எப்பயுமே வந்து ஜமாத்தோட தொழுவே மாட்டாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதும் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தாய்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லுவாங்க. அவங்க தாயோட தூண்டுதலின் காரணமாக இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து தொழுகை வச்சிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து அன்னைக்கு போய் அந்த தொழுகையில வந்து இங்க ஜமாத்தா சேருவாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தொழுதுட்டே இருப்பாங்க. திடீர்னு தொழுகையிலேருந்து அவங்க மட்டும் வெளியே வந்துட்டு உங்களை பின்பற்றி யார் தொழுவோம் அப்படின்ட்டு சொல்லி வேகமா கத்திட்டு போயிடுறாங்க. தொழுகை முடிச்சிட்டு கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க போய் இந்த விஷயத்த போய் அவங்க தாய்கிட்ட சொல்றாங்க. அவங்க தாய்கிட்ட போய் சொன்னதும் அவங்க தாய் வந்து கூப்பிட்டு கேட்கறாங்க, ஏன் நீங்க வந்து தொழுகையில இருந்து இடையில போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, நான் தொழுகையில வந்து நான் கரெக்டா தான் இருந்தேன். ஆனா அவங்க வந்து கசாலி ரஹமத்துல்லாஹி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா தொழுகையை ஸ்டார்ட் பண்ணிட்டு அவங்க வந்து அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா மாதவிடாய் எப்படி அந்த இதை பத்தி யோசிச்சுட்டு இருந்தாங்க அவங்க தொழுகையில அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து அவங்க ஏன்னு கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி வந்து சொல்றாங்க, நான் வந்து இன்னைக்கு வகுப்பறையில மாணவர்களுக்கு வந்து அதை தான் சொல்லி கொடுத்தேன், அதே ஞாபகத்திலேயே தொழுகை வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு அப்பதான் வந்து தெரியுது இவங்களுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா முகமது அல் கசாலி அவங்களுக்கு வந்து மக்களோட மனசுல இருக்கிறத வந்து தெரிஞ்சுக்கிற ஒரு ஆற்றல் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து நிசாமியா கல்லூரியை வந்து பொறுப்புல இருந்ததுக்கு அப்புறம் இவங்க விலகினதுக்கு அப்புறம் இவங்க தான் அந்த முதல்வர் பதவியில இருந்தாங்க. இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா இவங்க தான் அது அவங்களுக்கு அடுத்தது வந்து மார்க்க சட்டத்திட்டங்கள்லாம் வந்து மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இவங்க லுபபுல் இஹ்யா அப்படிங்கிற ஒரு புத்தகத்தையும் ஒரு கித்தாபையும் எழுதியிருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களோட சொற்பொழிவுகள்லாம் பக்தாத்துல வந்து ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்க வந்து எங்க வந்து பிறக்கிறாங்கன்னா தூசில் அப்படிங்கிற ஒரு நாட்டுல பிறந்து ஹிஜ்ரி 532ஆம் ஆண்டு வந்து இவங்க வந்து இறக்குறாங்க. கஸ்ரீன் அப்படிங்கிற ஒரு நாட்டுல வந்து இவங்க இறக்குறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் தொழுகை ஜமாத்தோடு தொழுகிறதுக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.